சென்னையில் போர் வானூர்தி சாகச நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசலில் சிக்கி 5 பேர் உயிரிழந்த நிலையில் பலர் மருத்துவமனையில் அனுமதி. மெரினா கடற்கரை கூட்ட நெரிசலில் சிக்கி 5 பேர் உயிரிழந்ததற்கு தமிழக அரசே பொறுப்பேற்க வேண்டுமென அன்புமணி வலியுறுத்தல். வானூர்தி சாகச நிகழ்ச்சியில் குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை தமிழக அரசு செய்திருந்ததாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் விளக்கம். தங்கம் விலையில் பவுனுக்கு 160 ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் தங்கம் விலை 56,800 ரூபாய்க்கு விற்பனை. புதுச்சேரியில் தீபாவளி திருநாளையொட்டி குடும்ப அட்டைதாரர்களுக்கு 10 கிலோ அரிசி, 2 கிலோ சர்க்கரை இலவசமாக வழங்கப்படும் என அறிவிப்பு. ராமேஸ்வரம் பாம்பன் இடையேயான புதிய தொடர்வண்டி பாலத்தை வரும் 15ஆம் தேதி பிரதமர் மோடி திறந்து வைக்க உள்ளதாக தகவல். பழனி முருகன் கோவில் கம்பிவட ஊர்தி சேவை இன்று முதல் 40 நாட்களுக்கு பராமரிப்பு பணிக்காக நிறுத்தப்படும் என அறிவிப்பு. தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து சீரானதால் சுற்றுலா பயணிகள் நீராட அனுமதி அளித்தது வனத்துறை. தமிழ் வழியில் பயின்றதாக போலி சான்றிதழ் தந்து பணியில் சேர்ந்த 4 அரசு அதிகாரிகள் மற்றும் காமராசர் பல்கலைக்கழக அதிகாரிகள் மீது வழக்கு. ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் மாநில சட்டப்பேரவை தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை எண்ணப்படுவதால் முன்னேற்பாடுகள் தீவிரம்.